சாப்பிடலாமாடா?
சாப்பிடலாம்.
மட்டன் ஐட்டம்ஸ் இன்றைக்கி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
I think white rice, அப்படியே பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி
பிரியாணி.
கலர்ஃபுல்லாக இருக்குல்ல?
ம்.
இது பீஸ்லாம் போட்டிருக்கு.
கொழுப்பு.
இது என்னது கொட்டு கொழுப்பா?
ம்.
ஏய் செமையாக இருக்குடா. ஐயோ கலர்ஃபுல்லாக இருக்குது. தாண்டி போகிறதுக்கு மனசு சொல்லி எனக்கு சாப்பிட்ட மாட்டிருக்கு. நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு ரைத்தா இருக்குது. ஆனியன் போட்டு ரைத்தா வச்சுருக்காங்க. ப்ளஸ்ஸு ஒயிட் ரைஸுக்கு gravy, mutton gravy. Wow, mutton gravy plus தயிர் இருக்குது. தயிர் அண்ட் ரசம் இருக்குது. ரசம் இருக்குது, புளி ரசம், அதிரசம் மாதிரி தக்காளி ரசம், அது நல்லாயிருக்கும் தக்காளி ரசம்.
தக்காளி ரசம். ம்.
ப்ளஸ்ஸு சம்மந்தமே இல்லாமல் ஒரு எம்டி குண்டா.
ரெண்டு கரண்டி இது
இந்த குண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு கொஞ்சம் கொதிச்சிட்ருக்கு, அதை ஊற்றணும். ஓகேவா?
உள்ள எடுத்து ஊற்றணும். ஆமாம்.
ஓகே, அது கொஞ்சம் சரி சுட சுட ஊற்றிக்கலாங்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கு. இன்றைக்கி அதை வச்சு தான் ஒரு challenge இன்றைக்கி பண்ண போகிறோம். இன்றைக்கி எப்பயும் போல் தயாராக இருக்காங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் காலை உணவு இது தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே.